ஆதியேகன் தூதரே ஜோதியாம் நபி தாஹாவே, நாளும் காண நாளும் காண ஆசையாய் அழைக்கின்றோமே.
فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا وحبيبنا وقائدنا محمدا صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال رب ارجعون لعلي أعمل صالحا فيما تركت، كلا إنها كلمة هو قائلها ومن ورائهم برزخ إلى يوم يبعثون. صدق الله مولانا العظيم. قال نبينا وحبيبنا وقائدنا محمد صلى الله عليه وسلم: القبر روضة من رياض الجنة أو حفرة من حفر النيران. صدق نبينا سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் காத்தமுல் அம்பியா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்தார்கள் மீதும் உண்டாவதாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா தன்னை திருக்குர்ஆனிலே அறிமுகப்படுத்துகிற பொழுது ரப்புல் ஆலமீன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அனைத்து உலகத்திற்கும் அவனே ரப்பு என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அனைத்து உலகத்திற்கும் என்று சொன்னால் அல்லாஹுவினால் படைக்கப்பட்ட உலகங்கள் மொத்தம் எத்தனை இருக்கிறது என்பதற்கு விளக்கம் சொல்லுகிற இந்த ஆயத்தினுடைய திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள் மொத்தம் உலகம் என்று பார்த்தால் ஐந்து உலகம் இருக்கிறது. எல்லா உலகத்திற்கும் அவன்தான் ரப்பானவன். ஆலமீன் என்று சொன்னால் அனைத்து உலகம் என்று அர்த்தம். அப்படியானால் முதலாவதாக ஆலமே அர்வா என்று ஒரு உலகம். நாம் ஐந்து வகையான உலகத்தை கடந்துதான் அல்லாஹுவை அடைய முடியும். அப்ப ஐந்து உலகத்திலேயும் நாம் தடம் பதிக்க வேண்டும். நாம் இதுவரை கடந்திருக்கிற உலகங்கள் இரண்டு உலகம். ஒன்று ஆலமே அருவா, இதை பற்றியும் குர்ஆன் பேசுகிறது, ரூஹுகளுடைய உலகம் என்று பேசுகிறது. இரண்டாவது ஆலமே அர்ஹாம், கர்ப்ப உலகம் என்று குர்ஆன் பேசுகிறது.
தாயினுடைய கர்ப்பத்தில் உள்ள ஒரு உலகம். மூன்றாவது ஒரு உலகம் ஆலமு துன்யா, நாம் இப்ப அனுபவிக்கிற இந்த உலகம் ஆலமு துன்யா. இனி நாம் சந்திக்கிற இரண்டு உலகங்கள் இருக்கிறது. ஒன்று ஆலமே பர்சக், மறை உலகம் என்ற கபர் உலகம். முன் ஐந்தாவது ஆலமுல் ஆகிரா, ஆகிரத்தினுடைய உலகம், ஆலமே அக்ஷர் என்று சொல்லுவார்கள். இப்படி ஐந்து வகையான உலகங்களை உள்ளடக்கியதுதான் ஆலமீன். எல்லா வகையான உலகத்திற்கும் அவன்தான் ரப்பானவன் என்று திருக்குர்ஆனிலே அல்லாஹ் தன்னை அறிமுகப்படுத்துகிறான். இதுல என்ன ஒரு விஷயம்னா, ரப்புல் ஆலமீன் ஆலமே அர்வா, ஆலமே அர்ஹாம், இந்த ரெண்டையும் நாம் உணர்வதில்லை. மூன்றாவது உலகம் இருக்கிறது ஆலமு துன்யா. இந்த துன்யாவினுடைய உலகம் ஒரு சின்ன வித்தியாசம். ஒன்பது மாதங்கள் பத்து நாட்கள் இருக்கிற தாயினுடைய கர்ப்பத்தினுடைய உலகம் இருக்கிறதே ஆலமே அர்ஹாமினுடைய உலகம். இந்த ஆலமே அர்ஹாமினுடைய உலகம் ரொம்ப சின்னது. அறுபது வருடம் எழுபது வருடம் இருக்கிற இந்த உலகம் அல்லாஹ் விசாலமாக தருகிறான். மீண்டும் இதை விடவும் அதிகமாக வாழ வேண்டிய ஒரு உலகம் ஆலமே கபர், கபருடைய உலகம். அந்த கபருடைய உலகத்தினுடைய நாம இருக்க வேண்டிய நாட்கள் எவ்வளவு குர்ஆன் சொல்கிறது, இரண்டாவது சூர் ஊதப்படுகிற வரை கபர் உலகத்தில் இருப்போம். குறிப்பிட்ட எண்ணிக்கைகள் உண்டு மற்ற உலகத்திற்கு. உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா ஆலமே அர்வா கர்ப்பத்தினுடைய உலகத்திற்கு ஒன்பது மாசம் பத்து நாட்கள் என்று அல்லாஹ் முடிவு செஞ்சிருக்கிறான். துன்யாவுடைய உலகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துன்யாவுல பொறுத்த வரைக்கும் மாபைன சித்தீன வ சபஈன், ஒரு அறுபது எழுபதுக்கு உட்பட்ட காலகட்டங்கள். கபருடைய உலகத்தில் எவ்வளவு நாள் இருப்போம்? ஆலமே பர்சக் என்று அல்லாஹ் சொல்கிறானே, இந்த கபருடைய உலகத்தினுடைய நாட்கள் எவ்வளவு குர்ஆன் சொல்கிறது, இலா யௌமி யுபஅஸூன், கியாமத்துல எழுப்பப்படுற வரைக்கும் உள்ள நாட்கள். இங்க ரொம்ப நம்ம கவலைப்பட வேண்டிய, பயப்பட வேண்டிய, யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு அறுபது எழுபது வருஷம் வாழுகிற இந்த உலகத்தை அல்லாஹ் இவ்வளவு விசாலமாக தந்திருக்கிறான். அறுபது அல்ல, அது அறுபதனாயிரம் வருடங்கள் கூட இருக்க வேண்டியது இருக்கும். அப்படிப்பட்ட கபூர்ல அல்லாஹ் வெறும் ஆறு அடி மட்டும்தான் கொடுக்கிறான். கொஞ்சம் யோசிக்க வேண்டும். ஒரு அரை மணி நேரம் ஒரு அறைக்குள் காற்று இல்லை, வெளிச்சம் இல்லை, இப்படிப்பட்ட ஒரு அறையில ஒரு அரை மணி நேரம் நம்மால உட்கார சொன்னா இருக்க மாட்டோம். ஆனா ஒரு ஆறு அடியில காற்று இல்ல, வெளிச்சம் இல்ல, எதுவும் இல்ல, இருட்டு. அல்லாஹ் இந்த உலகத்துல இது ஒரு உலகம் அல்லாஹ் இது ஒரு உலகம். அது நீங்க எப்படி தாயினுடைய கர்ப்பத்துல இருக்கும்போது அது ஒரு பெரிய உலகமா இருந்துச்சு. அந்த குழந்தை இருக்குது, அந்த சமயத்துல போய் இதை விட பெரிய உலகத்துக்கு நீ வரப்போறதுன்னா அதுக்கு விளங்காது. ஆனால் அது ஒரு உலகம், அதற்கு தெரிந்த உலகம் அதுதான். அது ஒரு பிரமாண்டமான உலகம். ஒன்பது மாதம் பத்து நாட்கள் என்பது அதை பொறுத்து அது பெரிய உலகம், அது பெரிய நாட்கள்.
இதுல என்ன அல்லாஹ்வுடைய ஒரு பெரிய வித்தியாசம்னா, ஒரு உலகத்துல விட அல்லாஹ் அடுத்த உலகத்தை பெருசாக்கி வச்சிருக்கிறான். ஆலமே அருவாக இருக்கிற ரூகுகளுடைய உலகம் இருக்கிற அது சின்ன உலகம் தான். கொஞ்ச நேரம் தான் அல்லாஹ் எழுப்புனான். கொஞ்ச நேரம் ரூகுகளை எழுப்பி அல்லாஹ் இப்படி கேட்டான், நான் தானே உங்க ரப்புன்னு கேட்டான். ஆமான்னு சொல்லி சொன்னோம், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அல்லாஹ் அதோட முடிச்சுட்டான். குர்ஆன் சொல்லுது, ரூகுகள் ஒரு உலகத்துல உங்க எல்லா ரூகையும் கிளப்பி நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், அலஸ்து பிரப்பிக்கும், நான் தானே ரப்புன்னு ஒரு கேள்வி கேட்டேன். இந்த ஒரே கேள்விக்காக அல்லாஹ் எல்லா ரூகையும் கொண்டு வந்து அல்லாஹ் நிறுத்தினான். எல்லா ரூகையும் அல்லாஹ்வுக்கு முன்னால நிறுத்தினான். ஒரு கேள்விதான், அந்த கேள்விக்கு என்ன பதில் சொன்னாங்க? காலு பலா, ஆமா நீ தான் எங்க ரப்பு அப்படின்னு முடிச்சுட்டான் அல்லாஹ் அந்த உலகத்தை. அந்த உலகம் முடிஞ்சு போச்சு, சின்ன உலகம் தான் அது, ஒரு செகண்ட் உலகம். அதுக்கடுத்து அல்லாஹ் என்ன செஞ்சா, இந்த சொன்ன வார்த்தை அல்லாஹ் ஒவ்வொருத்தருடைய தாய்மாருடைய கருவறைக்கு அல்லாஹ் அடுத்த உலகத்தை கொண்டு வந்தான். இப்ப பாருங்க, அது ஒரு செகண்ட். அல்லாஹ் இன்னும் உலகத்தை அதிகமாக்கினா, விசாலமாக்கினா. விசாலமாக்கினா எவ்வளவு? ஒன்பது மாதங்கள் பத்து நாட்கள் அல்லாஹ் அதிகமாக்கினா அந்த உலகத்தை. ரெண்டாவது உலகம் தாயினுடைய கர்ப்ப உலகம் இருக்குது, அது ஆழம், அது ஒரு தனி உலகம், அது ஒன்பது மாதங்கள். சரி, இதை விடவும் அடுத்து துன்யாவுக்கு வரோம், இன்னும் அல்லாஹ் நாளை கூட்டினான். துன்யாவுடைய உலகத்துக்கு அல்லாஹ் இன்னும் விசாலமாக்கினான். அறுபதுக்கும் எழுபதுக்கும் உட்பட்ட காலங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி. சரி, இனி அடுத்து போக போறோமே, இந்த உலகத்தை கடந்து அடுத்து போக போறோமே கபர் உலகம், அது இந்த துன்யாவை விட விசாலமான உலகம், தாயினுடைய கர்ப்பத்தை விட விசாலமான உலகம், ரூகுகளுடைய உலகமாக நாம சந்திச்சோமே அதை விடவும் விரிவான உலகம், அது நீளமான உலகம். எவ்வளவு நாட்கள்? அல்லாஹ் குர்ஆன்ல ஒரே வார்த்தையில சொல்லிட்டான், கபூர்ல உள்ள நாட்கள், கபூருடைய உலகத்தினுடைய நாட்கள் அது கியாமத்து வரைக்கும், மீண்டும் எழுப்பப்படுற வரைக்கும், இரண்டாவது சூர் ஊதப்படுற வரைக்கும், கடைசி ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறக்கிற வரை, அவன் பிறந்து மௌத்தாகிற வரை எல்லாம் முடிந்து அல்லாஹ் இந்த உலகத்தில் பல ஆண்டுகள் தனியாக போடுவான். அதற்கு பின்னால்தான் அல்லாஹ் எழுப்புவான். பல வருஷம் அல்லாஹ் சும்மா போட்டு வச்சு மீண்டும் அல்லாஹ் எழுப்புவான். எழுப்பப்படுகிற வரை கபர் உலகம், கபர் உலகம் அது இந்த துன்யாவை விட நீளமான உலகம். இந்த உலகத்துல நாம சந்திக்க இருக்கிற அந்த கபர் உலகம் நிறைய ரகசியங்கள் சுமந்தது. அதுதான் அசலான வாழ்க்கை. அது நிறைய ரகசியங்களை உள்ளடக்கியது. இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய ரகசியங்களை ஒட்டுமொத்தமாக நீங்க பார்க்கணும்னா அது ஆலமே வருஷ கபர் உலகம்ங்கிறான். கபருக்குள்ள நடக்கிற அனைத்தும் ரகசியம்ங்கிறான். நாம் கடந்து போகிறது, நம்ம பார்க்கிறது, கேட்கிறது எல்லாம் கபரு. அதை தாண்டி கபருக்குள்ள நடக்கிறது அது ஒரு பெரிய உலகம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த ரகசியத்தை உலகத்தில் யாரும் அறிய முடியாதுங்கிறான். நீங்க கடந்து போறீங்க, ஏதோ கபருடைய ஆறடிக்குள்ள நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க. இல்லை இல்லை, அது ஒரு தனி உலகம்ங்கிறான் அல்லாஹ். ஒவ்வொருத்தருக்கும் தனி உலகம் அது. ஆறு அடிதான் என்றாலும் கூட அவர் அனுபவிப்பது தனி உலகத்தை என்று குர்ஆன் சொல்கிறார்.
அல்லாஹ்வுடைய ரகசியங்கள் புதைந்து கிடக்கிறது. மௌத்தான நிமிஷத்திலிருந்து அல்லாஹ்வுடைய எல்லா ரகசியமும் வெளிப்படும். அப்பதான், அது வரைக்கும் தெரியாது. இந்த கண்ணுக்கு அது வரைக்கும் தெரியாது. உடல்ல ரூஹு இருக்குது தெரியுமா? தெரியாது. ரூஹு எப்ப பார்க்கிறோம்? ரூஹ பார்க்கிற ஒரு நேரம் இருக்குது. மௌத்துங்கிறது என்னன்னு நினைச்சீங்க? மௌத்துங்கிறது வேற ஒண்ணும் அல்ல. தாயினுடைய கர்ப்பத்துல நூத்தி இருபதாவது நாள்ல வந்து உட்காருது பாருங்க. ரூஹுங்கிறது ஒண்ணு, ரூஹுன்னு ஒண்ணு வந்து உட்காருது. நூத்தி இருபதாவது நாள்ல நாலாவது மாசத்துல அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான் தாயினுடைய கர்ப்பத்தில். நம்ம உடல்ல வந்து அது எங்க இருக்குது? கல்புல இருக்குதா, கையில இருக்குதா, காதுல இருக்குதா? எதுவும் இல்லை. அது இருக்கிற வரைக்கும் கண் தெரிகிறது, அது இருக்கிற வரைக்கும் நாவு பேசுகிறது, அது இருக்கிற வரைக்கும் காது கேட்கிறது, அது இருக்கிற வரைக்கும் உடல்ல முடி முளைக்கிறது, எல்லாம் நடக்கிறது. எதுவரை? அந்த ரூஹுங்கிற ஒண்ணு இருக்கிற வரை. அது இதுவரை நம்ம பார்த்திருக்கமா? பார்த்ததில்லை. ரூஹை இதுவரைக்கும் பார்த்திருக்கமா? பார்த்ததில்லை. அது இருக்கிற வரைக்கும் உடலுக்கு எல்லா வேலையும் செய்கிறது. உடலுக்கு கிடைக்கிற எல்லா மரியாதை கண்ணியம் எல்லாம் ரூஹுக்குத்தான். அந்த ரூஹு பார்த்ததில்லை. ரூஹு ரகசியம்ங்கிறான் அல்லாஹ். ரூஹ அல்லாஹ் ரகசியம்ங்கிறான். அது என்னுடைய ரகசியம், மறைச்சு வச்சிருக்கங்கிறான் அல்லாஹ். நம்ம ரூஹ பார்க்கிற ஒரு நேரம் இருக்கிறது. உடல்ல உள்ள ரூஹ பார்க்கிற ஒரு நேரம் இருக்கிறது. தாயினுடைய கர்ப்பத்தில நான்காவது மாதத்திலே வந்து உடலிலே ஒட்டி கொள்கிற அந்த விருந்தாளி விடைபெறுகிற நாள் தான் மௌத்தினுடைய நாள், வேற ஒண்ணும் அல்ல. மௌத்துங்கிறது வேற ஒண்ணும் அல்ல. அந்த விருந்தாளி நம்முடைய உடலுடன், நம்முடைய சுகத்தில, நம்முடைய துக்கத்தில, நம்முடைய முன்னேற்றத்தில, நம்முடைய பின்னேற்றத்தில, நம்முடைய கவலையில, மகிழ்ச்சியில, எல்லாத்திலையும் நம்மோடு இருந்த அந்த ரூகு, நம்மோடு வாழ்ந்த அந்த ரூகு அறுபது வருஷம் எழுபது வருஷம் காலமெல்லாம் அத்துடன் வாழ்ந்த நாம் ஒரு நாள் நம்மை விட்டும் அந்த விருந்தாளி பிரிகிற அந்த நாள் இனி வரமாட்டார். அந்த நாளைக்கு பெயர் மரணம், வேற ஒன்றும் அல்ல. மரணம்ங்கிறது எந்த இழப்பும் கிடையாது. ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் மரணம்ங்கிறது இழப்பு கிடையாது, பயங்கரம் கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த விருந்தாளி உடலை விட்டும் பிரிகிறார். சலாம் சொல்லி விட்டு பிரியும் ரூஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இத்தனை ஆண்டு காலங்களாக அதற்கு இடம் கொடுத்த உங்களுடைய உடலை உடலை விட்டும் அது சலாம் சொல்லிவிட்டு பிரிகிற அந்த ரூஹு, அதை நீங்கள் பார்க்கிற ஒரு நேரம் இருக்கிறது. அது ஈசா அலைஹிஸ்ஸலாம் காட்டு வழியாக பயணம் போறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படி பயணம் போறப்ப குருவியினுடைய வேட்டைக்காரர்கள் அங்கங்க வலையை விரித்து வச்சிருக்கிறாங்க, குருவியை பிடிக்கிறது. இதை ஈசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க. அந்த வலையில மாட்டாம ஒரு குருவி அப்படியே தப்பிச்சு பறந்து போகுது.
அதுக்கு என்ன பெருமைன்னா, அந்த வலையில இருந்து தப்பிச்சிட்டோம். பூமியில அங்கங்க விரிச்சு வச்சிருக்கிறாங்க, மரத்துல விரிச்சு வச்சிருக்கிறாங்க வலைய குருவியை பிடிக்கிறதுக்கு. அந்த குருவியை பிடிக்கிற அந்த வலையில இருந்து அது தப்பிச்சு போய் பெருமையா போறதை ஈசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து சிரிச்சாங்க. அந்த கிருவி குருவி ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சிரிச்சுட்டு ஒரு வார்த்தை சொல்லுச்சான், என்ன பிடிக்கிறதுக்கு இப்படி எல்லாம் வலையை விரிச்சு வச்சிருக்கிறாங்க, ஆனா அல்லாஹ் என்னுடைய கண்ணுக்கு தந்திருக்கிற லென்ஸை பத்தி இவங்களுக்கு தெரியாது. நான் பல கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்தும் பூமிக்கு அடியில் மரத்தினுடைய இடுக்கிலே இருக்கிற ஒரு சின்ன எறும்பு கூட என் கண்ணுக்கு தெரியும். அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிற லென்ஸ். அது சொல்லுச்சான், பல கிலோமீட்டருக்கு அப்பால நான் பறந்துட்டு இருக்கிறேன், ஆனா பூமிக்கு அடியில ஒரு சாதாரணமாக ஊர்ந்து போகிற ஒரு சின்ன எறும்பு இருக்குத, அந்த எறும்பு என் பார்வைக்கு சாதாரணமா தெரியும். இது அல்லாஹ் எனக்கு கண்ணில் கொடுத்திருக்கிற லென்ஸினுடைய பவர். அந்த அளவுக்கு அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான். என்ன சாதாரணமா இந்த மாதிரி வலையை விரிச்சு வச்சு பிடிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்லிட்டு போச்சான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து சிரிச்சுட்டு போயிட்டாங்க. திரும்ப வந்தாங்களாம். பயணத்தை முடிச்சுட்டு அந்த காட்டு வழியா திரும்ப வரும்போது வீர வசனம் பேசிட்டு போச்சு அந்த குருவி ஒரு வலையில மாட்டிட்டு அடிச்சுட்டு கிடக்கு, தன்னுடைய இறக்கையை அடிச்சுட்டு கிடக்கு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, என்னப்பா காலையில போகும்போது இவ்வளவான பேசுன, எனக்கு இருக்கிற லென்ஸ் தெரியுமா, என்ன பிடிச்சிட முடியுமா, நான் அவ்வளவு தூரத்துல இருந்து பார்த்துருவேன், இப்படி எல்லாம் நிறைய ஒரு வீர வசனம் பேசிட்டு போனிய, என்ன ஆச்சு இப்போ உன் பார்வையெல்லாம் மாட்டிக்கிட்டே உள்ள அப்படின்னு பேசினப்ப அந்த குருவி சொல்லிச்சான், இதா நசலல் கலா ஃபஅமியல் பஸர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவ்வளவு பெரிய விசாலமான பார்வை இருந்து என்ன செய்ய, அல்லாஹ்வுடைய விதி வந்துட்டுன்னா பார்வை கூட குருடாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அல்லாஹ்வுடைய கலா முடிஞ்சு போச்சுன்னா, அல்லாஹ்வுடைய ரிஸ்க் முடிஞ்சு போச்சுன்னா உன் அத்தனை திறமையும் ஒண்ணு இல்லாம போயிடும் சொல்லி சொல்லிட்டாங்க. சில பேர் சொல்லுவாங்க, பெரிய விபத்துல இருந்து கொஞ்சம் நான் வந்து அப்படி கொஞ்சம் மாற்றி ஓட்டி இருந்தோம்னா, வேகமா ஓட்டி இருந்தோம்னா அந்த விபத்துல இருந்து தப்பிச்சிருப்பான். அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா அல்லாஹ் உன் மூளையை முதல்ல நிறுத்திடுவான். கலா முடிஞ்சிருச்சுன்னா எவ்வளவு பெரிய திறமசாலியா இருந்தாலும் ரிசுக்கு முடிஞ்சிருச்சு, அஜல் முடிஞ்சிருச்சு, அல்லாஹ் நிறுத்திடுவான். உடல்ல எந்த பாகமும் செயல்படாது, செயல்படாது, அதுவரை சரியாத்தான் செயல்படும். ஆக மனிதனுடைய உடல்கள் செயலிழந்து போய் மனிதன் தெளிவாகிற ஒரு தருணம் இருக்கிறது, அதற்கு பெயர் மௌத்து. ஒட்டுமொத்தமாக உடலினுடைய செயல்பாடுகளை நிறுத்தியதற்கு பின்னால் மனிதன் அப்பத்தான் அல்லாஹ் ரூஹ காட்டுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதன் அவனுடைய உடல்ல இருக்கிற ரூஹ எப்ப தெரியுமா, அது அவனுடைய உடலை விட்டு பிரிஞ்சு போகும்போது ரூஹ பார்ப்பான். நாங்க சொல்லலாம், ரூஹ பார்க்க முடியும், ரூஹ பார்க்க முடியும். உடல் அழியும், ரூஹ அழியாது. ரூஹ அழியாது. உலகத்துல ரூஹுக்கு மௌத்து கிடையாது. ரூஹுக்கு அல்லாஹ் மௌத்து கொடுக்க மாட்டான். அப்ப அழியாத அந்த ரூஹ, உடல்ல இருக்கிற அந்த ரூஹ, இந்த உடல் அபூபக்கராக, அப்துல் காதராக, அப்துல் ரஹ்மானாக எல்லாம் எப்ப உடல்ல ரூஹ் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு கொடுக்கிற மரியாதை ரூஹுக்கு தான், நமக்கு கிடையாது. உடல்ல விட்டு ரூஹு போயிடுச்சு, மையத்தும்பா ஜீபத்தும்பா, எப்ப எடுக்கிறாங்கம்பா. பாய நம்ம எப்ப கூட்டு போறோம் கபிரிஸ்தானுக்கு அப்படியே சொல்லுவாங்க. பாப்பாவை எப்ப கபிரிஸ்தானுக்கு கூட்டு போறோம், மனைவி எப்ப கபிரிஸ்தானுக்கு, அதெல்லாம் இல்ல. மையத்தை எப்ப எடுக்கிறாங்க? எந்த பையனாலும் சரி, வாப்பா இத்தனை வருஷமா இருந்துட்டாரு, அவரோட நான் இருந்துட்டேன், நான் அவர் இருக்கட்டும், மௌத்தா போனாலும் பரவாயில்லை, அவரோடு நான் வாழ்ந்துக்கிறேன். வைப்பான மகன் மனைவி வைப்பா வைக்க மாட்டாங்க. என்ன காரணம்? உடல்ல ரூஹ் இருக்கிற வரைக்கும் தான் எல்லா மரியாதையும் அந்த ரூஹுக்கு தான், எல்லா மரியாதையும் அந்த ரூஹுக்கு தான். அந்த ரூஹு பிரிந்து போகும் பொழுது அந்த நாள் இவனை விட்டும் சலாம் சொல்லிவிட்டு விடைபெற்று போகிற அந்த ரூஹை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு உயிரும் மரணித்தவுடன் கம்மிது அப்சாரஹும், முதல்ல நீங்க செய்ய வேண்டியது அவங்களுடைய கண்ணை நீங்க மூடுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மையத்துக்கு முதல்ல நாம செய்ய வேண்டியது என்னன்னா, மௌத்தான உடனே முதல்ல செய்ய வேண்டிய சில ஆரம்ப கால விஷயங்கள் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதெல்லாம் சொல்லி கொடுக்கிறாங்க. ரூஹு போன உடனே முதல்ல என்ன செய்யணும்? ரூஹு போறதுக்கு முன்னால முதல்ல அவருடைய முகத்துக்கு கிப்லாவை பார்த்து வைக்கணும், சக்கராத்துல இருக்கிறப்பவே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னாங்க, ரூஹு போன உடனே முதல்ல என்ன, அவருடைய பார்வை நிலை குத்திவிடும். அவருடைய பார்வை எங்கோ பார்ப்பார், அது எங்கேயும் பார்க்கவில்லை. அவருடைய உடலை விட்டும் ரூஹு பிரிந்து போகிற அந்த காட்சியை அப்படி பார்த்துட்டே இருப்பார். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியே பார்த்த நிலையில அவர் மூத்தா போவார். ரூஹு மேல போயிட்டு இருக்குது, இந்த காட்சியை ரூஹு அப்படியே பார்த்து கொண்டே இருப்பார். அந்த நிலையில அவருடைய உடல்ல மூத்து வந்துடும். இப்ப நீங்க என்ன செய்யுங்க, அந்த கண்ணை முதல்ல மூடுங்கன்னா மெதுவா புத்தார். பார்வை மூடுவதனுடைய ரகசியத்தை, பார்வை மேல் குத்தி இருக்கிறதனுடைய ரகசியத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இனி அடுத்த கட்டம் அல்லாஹ்வினுடைய ஒட்டுமொத்த ரகசியமும் ஆரம்பிக்கிற கபருடைய உலகம், ஆலமே பர்சக் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒமி வராஇஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன். இனி கபருக்கு போனதற்கு பின்னால் இந்த உலகத்திற்கும் அவருக்கும் மத்தியில் ஒரு பெரிய ரகசிய திரை போடப்படுகிறது. கபருக்கு உள்ள நடக்கிறது யாரும் அறிய முடியாது. அது ஒரு தனி உலகம் என்று குர்ஆன் பேசுகிறது. அன்னார் யுஅரதுன அலைஹா குதுவன் வாசியா, குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு தெரியுமா, சில பாவிகளுடைய கபர்களில் காலையிலும் மாலையிலும் நரகத்தினுடைய நெருப்பு வந்து கரிக்கிறது என்று குர்ஆன் சொல்கிறது. கபரை தோண்டி பார்த்தா தெரியுமா?
நம்ம பாலவாக்கம் கபூர்ல ஒருத்தருடைய கபூரை நவுதுபில்லா அல்லாஹ் பாதுகாக்கட்டும், தோண்டி பார்த்தா தெரியுமா? தெரிகிறது இல்ல. என்ன காரியம்? ரகசியம். அது ரகசியம், அல்லாஹுவின் ரகசியம் புதைந்து கிடக்கிறது. கபருக்குள் அப்படி என்ன நடக்கிறது என்று யோசிப்பவர்களுக்கு சொல்கிறேன், உலகத்தில் கண்ணுக்கு முன்னால் அல்லாஹ் நிறைய ரகசியங்களை அல்லாஹ் புதைத்து வைத்திருக்கிறார். எந்த அறிவியல் அறிஞர்களும் தோற்று போகிற இடம் அந்த இடம். அமெரிக்காவுடைய பெரிய யூனிவர்சிட்டி பெரிய ரிசர்ச் பண்ணாங்க, ஆராய்ச்சி பண்ணாங்க. இருபத்தெட்டு சயின்ஸ் அறிஞர்களை கொண்டு வந்து ரூக பார்த்தெல்லாம் முடிவு பண்ணி ஒரு கண்ணாடி பேழையை செஞ்சு ரூஹு போறதுக்கு பத்து நிமிஷம் இருக்கிற ஒருத்தனை கொண்டு வந்து உள்ள அடைச்சு வச்சு சுத்தி நிக்கிறாங்க. எல்லா ரேடார்களும் அதுல பொருத்தப்பட்டு இருக்குது. அந்த ரேடார்கள் இருந்து எதுவுமே தப்ப முடியாது. ஹைடெக் ரேடார்கள் அது உள்ள பொருத்தி ரூஹு எப்படி போகுது, காத்து வெளியே போறது கூட இடம் இல்லை. அப்படிப்பட்ட கண்ணாடிக்குள்ள கொண்டு வந்து அவனை வச்சு அடைச்சிட்டாங்க. எல்லாம் சுத்தி எல்லா அறிஞர்களும் எல்லா ரேடார்களும் எல்லா கேமராக்களும் பொருத்தி அப்படியே கண் பொத்தாமல் பார்த்து கொண்டிருக்கிறது. பத்து செகண்ட்ல ரூஹு போச்சு, எதுவுமே தெரியல அவங்களுக்கு. ஒரு சின்ன தடம் கூட இல்ல. ரூஹு எப்படி போச்சு, எங்க போச்சு? உலகம், அறிவியல் உலகம் தோற்று போகிற இடம் அது. இன்றைக்கும் கூட உலகத்தில் அல்லாஹ் பல இடங்கள்ல அல்லாஹ் அப்படி வச்சிருக்கிறான். அறிவியல் இன்னும் அனைத்தையும் அறிந்துவிட முடியவில்லை. அவன் வாழுகிற உலகத்தை கூட இன்னும் அறியவில்லை. கபரை பத்தி நம்ம தெரியணும்னா முதல்ல தெரியணும், இந்த உலகம் அறியாத இன்னும் நிறைய பகுதிகள் இருக்கிறது. கபரை தெரியறது இருக்கட்டும், மனுஷன் இந்த துன்யாவை முதல்ல முழுசா தெரிஞ்சுக்கிட்டானா? துன்யாவை முழுசா தெரிஞ்சுக்கிட்டானா? துன்யாவை முதல்ல முழுசா தெரியலையே. கபருடைய ரகசியங்களை பத்தி ஒண்ணும் இல்லைன்னு பேசுறதுக்கு முன்னால முதல்ல துன்யாவை ஆராய்ச்சி பண்ணட்டும். நமக்கெல்லாம் தெரியும், அட்லாண்டிக் மகா சமுத்திரத்துல அந்த கடலினுடைய நடுவுல பெர்முடாங்கிற ஒரு ட்ரையாங்கிள் ஒன்று இருக்கிறது, ஒரு முக்கோணம். அது குறித்து ஒரு பெரிய ரகசியம் என்று ஹதீஸ் பேசுகிறது. கடலுக்குள் இருக்கிற அந்த ரகசியம் இன்றைக்கு வரைக்கும் அது பெரிய ரகசியம். அது சுமார் ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் சதுர கிலோமீட்டர்கள் உள்ள அந்த பெர்முடாங்கிற அந்த ட்ரையாங்கிள், அதற்குள் நடக்கிற அத்துணை ரகசியங்கள் நாலு நூற்றாண்டுகளாக பெரிய ரகசியங்கள் அதற்குள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரை யாராலும் அதை கண்டுபிடிக்க முடியல. முன்னூத்தி ஐம்பது தீவுகள் உள்ள ஒரு தீவு உலகம் அது பெர்முடாங்கிறது. என்ன நடக்கிறது? ஒரு ரகசியம் கண்ணுக்கு முன்னால் இங்கே நடக்கிற இந்த ரகசியம் அல்ல. இந்த துன்யாவில் இப்படி நிறைய ரகசியங்களை வைத்திருக்கிறார். இஸ்லாமிய அறிஞர்கள் மட்டும்தான் இது குறித்து தெளிவாக பேச முடியும். இரண்டாயிரம் பேர்களை பழிவாங்கிய, நூத்தி எண்பத்தி நாலு கப்பல்களை உள்வாங்கிய, நாற்பத்தோரு போர் விமானங்களை உள்வாங்கிய கண்ணுக்கு முன்னால் நடந்துச்சு. அமெரிக்கால அந்த நாற்பத்தி எட்டாவது வருஷத்துல அதுக்கு பின்னால் ஐந்து விமானங்கள், போர் விமானங்கள் அடுத்தடுத்து மூணு நாள் அனுப்பப்பட்டுச்சு. ஐந்தும் திரும்பவில்லை. இத்தனை ரகசியங்களை உள்ளடக்கிய பெர்முடாவை குறித்து பேசுகிற எகிப்தினுடைய அறிஞர் முஸ்தபா ரஹ்மஹுல்லா சொல்கிறார்கள், பெர்முடா என்பது ஜின்னுகளின் தீவு உலகம் என்று பேசுகிறார்.
அது முழுக்க முழுக்க ஜின்னுகள் ஆதிக்கம் நிறைந்த உலகம் பெர்முடா. ஜின்னுகளை கடந்து அவர்கள் அந்த பக்கத்துல போனா மனித சக்தியை விட அப்பாற்பட்ட அந்த ஜின்னுகளுடைய சக்தியால் அவர்கள் பிரம்மாண்டமான விமானத்தை கூட அவர்களால் ஒன்றுமில்லாமல் ஆக்க முடியும். ஜின்னுகளுடைய உலகம் பொதுவாக எதுவும் இல்லாத யாரும் இல்லாத இடத்துலதான் ஜின்னுகள் குடியேறுவாங்க. அதுவும் குறிப்பாக தீவுகள்ல ஜின்னுகளுக்கான இடங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், வீடுகளை சும்மா அப்படி போட்டு வைக்காதீங்க வெறுமனே தங்காம, ஜின்னுகள் வந்து குடியேறும் சொல்லி சொன்னாங்க. பெண்ணஃபில் புயூத்தி அவாம, வீடுகளை கூட மனித நடமாட்டம் இல்லாத இடங்களாக இருந்தால் ஜின்னுகள் குடியேறிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அப்படி ஜின்னுகளுடைய தேசமாக இருக்கிற அந்த பெர்முடா இன்றைக்கு மனிதர்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. யாராலும் எதுவும் சொல்ல முடியவில்லை. அத்துணை ரேடார்களையும் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அல்லாஹ் இந்த உலகத்துல இப்படி நிறைய ரகசியங்களை அல்லாஹ் தாலா வச்சிருக்கிறான். அல்லாஹ் தன்னுடைய ரகசியங்கள் நிறைய வச்சிருக்கிறான் இந்த உலகத்துல. அதிலே கபருக்கு அடியில் நாம் கடந்து போகிற இடங்கள், கபர் ஒரு பெரிய ரகசியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், கபர் அது ஒரு பெரிய உலகம். கபரிலே நீங்கள் சந்திக்கிற முதல் அனுபவம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எந்த கபரும் ஒரு மையத்தை வைத்தவுடன் கட்டி அணைக்கும் என்று சொன்னார்கள். கட்டி அணைக்கும் என்றால் அதனுடைய கட்டி அணைக்குதல் என்பது இரண்டு விலா எலும்புகள் ஒன்று இன்னொன்றோடு அப்படியே கோர்த்து விடும். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துன்யால கபருனுடைய இந்த அணைப்பிலிருந்து யாரும் தப்பலன் நாங்கள் சொல்லலாம். கபரை பயப்படுங்கள். ஏன்னா எவ்வளவு பெரிய சாலிகானவரை கொண்டு வந்து கபருக்குள்ள வச்சாலும் அதனுடைய முதல் அனுபவம் என்னன்னா நீங்க அனுபவிப்பீங்கன்னாங்க. அது கட்டாயமாக கட்டி அணைக்காமல் விடாது. எல்லாருக்கும் சொன்னாங்க, முதல்ல அது ஒரு கட்டி ஒன்று அணைக்கும். என் மகள் ஜைனபை நான் கபருக்குள் உள்ளே வைத்து விட்டு வெளியே வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணீர் வடித்து அழுதார்கள். நாயகத்திடம் சஹாபாக்கள் கேட்டார்கள், என்ன யா ரசூலல்லாஹ் ஏன் அழுகிறீர்கள் சொல்லி சொன்னப்ப, என் மகளினுடைய இரண்டு விலா எலும்புகள் உடைந்ததை நான் கேட்டேன். ஃபஸமிஅத் சௌதஹா, அழுகையால் அவள் சப்தமிட்டால் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயகம் தன் மகள் குறித்து பேசுகிறார்கள். பரிசுத்தமான நாயகத்திற்கு மகளாக பிறந்த ஹதரத் ஜைனபை குறித்து நாயகம் பேசுகிறார். உலகத்தில் கபர் யாரையும் விடாது என்று சொன்னார்கள். கஅபத்துல்லாஹினுடைய நடுவிலே அடங்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு பெண் உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ருக்குன யமானிக்கும் ஹஜ்ருல் அஸ்வதுக்கும் இடையில எழுபது நபிமார்கள் அடங்கியிருக்கிறாங்க. நம்ம தவாப் செய்யற இடம் கஅபாவுக்கு உள்ள இருக்குது பாருங்க, அதுக்கு கீழே அடங்கியிருக்கிறாங்க ஒரு பெண். உலகத்தில் கஅபாவினுடைய முற்றத்திலே அடங்கியிருக்கிற ஒரு பெண் அதற்கு ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம், ஒரு கருப்பினத்து பெண். அந்த பெண்ணுக்கும் கூட கபர் விட்டு வைக்கவில்லை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பெண்ணையும் கூட கபர் விட்டு வைக்கவில்லை. நாயகத்தினுடைய வீட்டிலே நாயகத்திற்கு பக்கத்திலே வாழ்ந்த எந்த பெண்ணையும் விட்டு வைக்கவில்லை கபர். அது கட்டாயமாக அணைத்தது. பல மலக்குமார்கள் சுமந்து வந்த சஅத் ரலியல்லாஹுவை பல மலக்குமார்கள் சுமந்து வந்து சாதிர் ரலியல்லாஹு, மலக்குமார்கள் குளிப்பாட்டிய சாதிர் ரலியல்லாஹு, அவர் மூத்தான பொழுது அல்லாஹ்வுடைய அரிசே நடுங்கிய சாதிர் ரலியல்லாஹு, அடக்கி விட்டு வெளியே வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஅதை கபர் பிடித்துக் கொண்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். யாரும் தப்ப முடியாது. உலகத்திலேயே கபரினுடைய இந்த அழைப்பிலிருந்து தப்பிய ஒரே ஒரு பெண் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்தினுடைய பெண்களில், உலகத்தினுடைய ஆண்களில் அத்தனை பேர்களிலும் கபரிலிருந்து தப்பியது ஒரே ஒரு பெண், அவள் பெயர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஃபாத்திமா பின்த் கைஸ் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பெண் மாத்திரம் தான் கபரினுடைய அணைப்பிலிருந்து தப்புவார்கள், உலகத்துல வேற யாரும் தப்ப மாட்டாங்க. நான் சொல்றாரு. யார் இந்த ஃபாத்திமா பின்த் கைஸ்? ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹுனுடைய தாய், அபூ தாலிபுனுடைய மனைவி. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹுனுடைய அம்மாவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபூர்ல அவங்க இறங்கி அவங்க ஜிப்பாவை வச்சு கஃபனாக வச்சு ஏற்கனவே கஃபன் செஞ்சு அதுக்கு மேல நாயகம் தன்னுடைய ஜிப்பாவை அணிஞ்சு உள்ள நாயகமே இறக்குனாங்க. இறக்குறதுக்கு முன்னால முதல்ல ரசூல் அதுல படுத்தாங்க. அந்த கபூர்ல படுத்துட்டு மீண்டும் அவர்களை கொண்டு வந்து அந்த இடத்துல படுக்க வச்சாங்க. தான் படுத்த அந்த பழக்கத்திற்கு பின்னால் அந்த தாயை படுக்க வைத்தார்கள். தனிப்பெரும் பாக்கியம் பெற்றவர்கள். உலகத்துல எத்தனையோ பேர்கள் எப்படி எல்லாம பிறந்திருக்கிறாங்க. உலகத்துல அதற்கு அலி ரலியல்லாஹு பிறந்தது எங்க தெரியுமா? காபாவுல பிறந்தாங்க. அதற்கு அலி ரலியல்லாஹு அந்த அம்மா தவாஃப் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பிறந்தாங்க. அவங்க அம்மா தவாஃப் செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்களுடைய பிரசவமே எப்ப நடந்துச்சுன்னா காபாவை தவாஃப் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது பிரசவம் நடந்துச்சு. அதற்கு அலி ரலியல்லாஹு பிறந்தது பெரிய பாக்கியம். அது முதலாவது கண் விழித்து பார்த்தது ரசூலை. இப்படி அதற்கு அலி ரலியல்லாஹுக்கு தனிச்சிறப்புகள் உண்டு. அவங்களுடைய தாயை குறித்து சொன்னார்கள், உலகத்தில் கபர் தொடாத ஒரே பெண் அதற்கு பாத்திமா பின்த் கைஸ். இப்படி அல்லாஹ்வுடைய ரகசியங்கள் நிறைந்த கபருடைய வாழ்க்கை, அதை கடந்தாக வேண்டும். ஒவ்வொரு நாட்களும் நல்லடியார்களுக்கு சொர்க்கம் குறித்தும் அதனுடைய இன்பங்களை குறித்தும் கபரிலே காட்டப்படுகிற அதே நேரத்தில் பாவிகளுக்கு நரகம் குறித்து வேதனை செய்யப்படும் என்று குர்ஆன் எச்சரிக்கை செய்கிறது. ஆக கண்ணியத்திற்குரிய மேலான பெருமக்களே, நாம் கடந்து வருகிற உலகம் நான் சொன்னது போல ஐந்து வகையான உலகம். முதலாவது அந்த உலகம் ஆலமே அருவா, ரூஹுகளுடைய உலகம் சின்னது. அதுக்கு பின்னால் ஆலமே அர்ஹாம், தாயினுடைய கருவறை உலகம், அது அதை விடவும் பெருசு, ஒன்பது மாதம் பத்து நாட்கள். அதை கடந்து துன்யாவினுடைய உலகம் மூணாவது உலகம், இது அதை விடவும் பெரியது, அறுபதுக்கும் எழுபதுக்கும் உட்பட்ட காலங்கள். இனி இதை தாண்டி போகிற உலகம் இதை விடவும் பெரியது. இந்த அறுபது வருஷத்துக்கு நம்ம எவ்வளவு பெரிய வேலையை செஞ்சு வச்சிருக்கோம் இந்த உலகத்துல. ஆனால் அந்த உலகத்திற்கு ஒரு எழுபது வருஷம் வாழ்றதுக்கு விசாலமான வீட்டை தந்திருக்கிறான் அல்லாஹ், இவ்வளவு விசாலமான உலகத்தை தந்திருக்கிறான். ஆனால் எழுபது வருஷம் அல்ல, எழுபதனாயிரம் வருஷம் கூட கபருக்குள் ஆகலாம். இடம் எவ்வளவு தெரியுமா? வெறும் ஆறு அடி மட்டும்தான். இந்த ஆறு அடிக்குள்ள நீ இவ்வளவு நாள் வாழும்னா எப்படி வாழ போறோம்னு தெரியல. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.